ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனி வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய வீட்டு பகுதியை சுற்றி உள்ள இயற்கை சார்ந்த பகுதிகளும் என்னுடைய சூழ்நிலையிலேருந்து நான் எப்படி மீண்டு இப்போ நம்ம இயற்கையை சார்ந்து நம்ம ட்ராவல் பண்ணுறங்கிற வீடியோவையும் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எங்கள் ஊர் மாவட்டத்துடைய மேட்டூர் நீர் பாசனத்தை பார்த்துடலாம். கர்நாடகாவுடைய மலைப்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குது பச்சை பசேர்னு. அந்த லிவர் மாரி எல் வடிவில் பாருங்கள் நீர் இருக்குது பார்த்திங்கன்னா, அதுதான் மேட்டூர் அணை. அங்கேருந்து தண்ணி வந்து நம்ம இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து மேட்டு பகுதிங்கனால ஆற்று பாசன பகுதி லைனில் வராத தண்ணி. மற்றபடி குடிநீர் எங்களுக்கு கிடைக்கும். அதே பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணிட்டு இருக்கிறது தான் சித்தர் மலை. ஓகே, நம்ம இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சித்தர் மலை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மேலே பாருங்க, அந்த சித்தர் கோவில்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் 18 சித்தர் கோவில். ஓகேங்களா, அதாவது எந்த பகுதியில் எந்த நாடுகளில் இருந்தாலும் சித்தர் மாதம் வந்து இங்கே சித்ரா பௌர்ணமியில் வந்து ஒன்று சேருவாங்க. அங்கே அவ்வளோ அளவுக்கு அவசிய பூஜை நடக்கும். ஆனால் இது பழைய பிக்சர்ஸு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காட்டை எரி விட்டாங்க, அது காட்டு தீயினால். இப்போ அதனால தான் நமக்கு வந்து எந்த ஒரு மூலிகையும் வந்து நம்ம வந்து இங்கேருந்து பறிக்க முடியல. நான் அதுக்கு இங்கே தான் வந்து நம்மளோட மேல் மூலிகை உள் மூலிகையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காடெல்லாம் கறி விரித்து மறுபடியும் எல்லாம் துளிர் விட்டு எத்தனை மூலிகை அழிஞ்சிச்சு என்னன்னு தெரியல. ஆனால் இதில் ஒரு அரசியல் பின்பகமும் இருக்குது. ஏன்னா இனி இந்த மலை இருக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா அந்தளவுக்கு இந்த மலையை எடுக்கிறதுக்கான அரசியல் கட்டமைப்பு போயிட்டுருக்குது. அதுக்காக தான் வந்து நம்ம பகுதியை வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் மலையை கஞ்சமலைன்னு பேர் மாற்றப்பட்டு, அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வனத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து பல விதிமுறைகளை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அறநிலைத்துறைங்கிறனால அவ்வளோவா வந்து பெரிய அளவுக்கு இங்கே கட்டமைப்பு இல்லை. காரணம் இந்த ஸ்டீல் பிளான்ட். ஓகேங்களா, எதுக்கு மத்திய உருக்காலை ஸ்டீல் உருக்காலை அமைச்சிருக்காங்க தெரியுதுங்களா? இந்த மலையை எடுக்க தான். இந்த மலையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த உருக்காலை வந்து தனியார்மயமாக்கி இன்னும் வந்து குயிக்காக வந்து இந்த மலையை எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் ஆரம்பித்தோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டுங்க. இந்த ஸ்டீல் பிளான்ட் தான் எங்கள் ஊர் கிராமம்லாம் அழிஞ்சு இன்றைக்கி வந்து பிளாட் ஆகிட்டு இருக்குது. நம்ம பகுதியெல்லாம் ஃபுல்லாக ஃப்ளாட் ஆயிடுச்சு. இப்போ அந்த ரொட்டேட் பாருங்கள், அந்த ரெட் மார்க்கு இதுதான் நம்ம வீடுங்க. விவி ஆர்கானிக் ஃபுட்ஸுங்குதுங்களா, அதுதான் நம்ம வீடு. இது எங்கள் பெரியப்பா மகன் வீடு. இது வந்து எங்கள் பாட்டி காடுங்க. ஒரு ஏக்கரா தாத்தா பேர்லேயும் பாட்டி பேர்லேயும் அப்படியே கிடக்குது பல வருஷமாக. அவங்க இறந்து 10 வருஷம் 20 வருஷம் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் பெரியப்பா இறந்துட்டார், பாட்டி இறந்துட்டாங்க, பாட்டன் இறந்துட்டாங்க, அத்தைங்களும் வயதாகி இருக்கிறாங்க. அதனால் அத்தைங்க பிரச்சனையும் முடியல, நாமளும் வெள்ளாமை பண்ண முடியல. அதனால் சரி இதையே கட்டி பிடிச்சிக்கிட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு நம்ம மன நிம்மதியாக போகிறத போவிட்டு தொலையிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. அந்த அந்த காடு பாட்டங்காடெல்லாம் நீயே பொழைங்கிக்கன்னு சொல்லி எங்கள் பெரியப்பா பையன்ட்ட விட்டுட்டு, நம்ம கிடச்ச அந்த 30 சென்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு வேலி போட விட்டு போர் போட விட்டுட்டா நாம் பொழைச்சிக்கலாம். ஓகேங்களா. அதேமாதிரி பாருங்க, பக்கத்து காடெல்லாம் கிணத்து நீர் பாசனம் தாங்க, ஆற்று பாசனம் இல்லை. ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு விவசாயம் பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் ஓட்டி போட்டுக்கிறதெல்லாம் வந்து மறு வெள்ளாமைக்காக ஓட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே இன்னமும் விவசாயம் வந்து இருக்குது. என்னென்னா ஹைப்ரிட் ஆயிடுச்சு, எல்லாமே ஆர்கானிக் கிடையாது.
அது இல்லாமல் எங்கள் காடு தான் பிரச்சனை. எங்கள் காட்டு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கராவுக்கு பக்கமாக முள் முளைக்க விட்டுட்டு அதே அண்ணன் தம்பிங்க சண்டை தான். கிராமம்னாவே அண்ணன் தம்பிங்க யாரும் ஒன்று கூட்டுறது கிடையாது. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் கடந்து தான் வரணுங்கிறதுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மையை உருவாக்கிக்கணும். அண்ட் அதை தாண்டி நாம் வந்து இந்த அளவுக்கு நான் மனப்பான்மையை உருவாக்கிட்டேன், இவ்வளோ தூரம் கடந்து வந்தேன்னா கெட்ட வார்த்தை கேட்க முடியல, மன அழுத்தம் வருது. நம்மளோட venpulli தாக்கத்தையும் வச்சு அசிங்கமாக பேசுகிறாங்க. நாமளே ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு நாமளே கோவப்படுறது அப்படிங்கிற மாரிங்கிறதுனாலையும், இன்னொன்று இயற்கை சார்ந்த பொருட்கள் எனக்கு அவசியம் தேவைப்படுது என்னை குணப்படுத்த. அதனாலேயே வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போய் இனினாச்சும் ஒரு போர் போட்டு இயற்கை சார்ந்த மூலிகைகள், கீரைகள், காய்கறிகள், பழங்கள் வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழணும். அதேமாரி மலை சார்ந்த பயணங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வம் வந்து எனக்கு வந்துருச்சு. அதுக்கு வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் தான் வீட்டில் வந்து மனைவி வந்து பயந்துக்க மாட்டாங்க. இப்போ நாம் பாட்டுக்கு ஹைதராபாத் போயிடுறாங்க, ஒவ்வொரு மலைப்பகுதிக்கு போயிடுறாங்க. அப்போ வீட்டில் இந்த சண்டை சச்சரவுங்கும் போது பயந்துக்கிறாங்க. அதுக்காகத்தான் நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போய் ஒரு 2 ஏக்கரா அவன் புழங்கட்டும்
அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. ஏன்னா ஒரு 10 ஆண்டு காலம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெஞ்சியும் பார்த்தாச்சு, மிஞ்சியும் பார்த்தாச்சு, காவல்துறையில் வழக்கும் கொடுத்து பார்த்துட்டுங்க. பணம் போய் பவத்தான் பெருசாச்சு. அதனால் சரின்னு விட்டு நம்ம மனசை தேத்திக்கலாம், விட்டு கொடுத்து போகக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிக்கலாம்னு சொல்லி தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து பொறுத்து போனோங்க. அதுலேயும் முக்கிய காரணம் நம்மளோட venpulli விழிப்புணர்வு சேவை தான். ஏன்னா நம்ம வந்து பல பேர்த்துக்கு கரெக்டாக வந்து நம்ம ஒரு தற்கொலை முயற்சியிலேருந்து நம்ம மீட்கிறோங்க, கரெக்டாக ஹெல்ப் பண்ணுறாங்க, கவுன்சிலிங் கொடுக்குறோங்க, இயற்கை சார்ந்த பொருட்கள் தேடி போய் பறிச்சுட்டு வந்து கொடுக்குறோங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தடையேறுவா. அதுவும் என்னுடைய உடல்நிலைக்கு நானே தூக்கம் கெட்டு நிம்மதி இல்லாமல் சாப்பிடாம இந்த venpulli பரவ விட்டுட்டேன். ஓகேங்களா? அது வந்து நம்ம சேவைக்கு இத்தனை ஆண்டு காலத்துக்கு கிடச்ச வெற்றி வந்து நானே வந்து கை நழுவி விடுற மாரி ஆகிறதுனால தான் அப்படியே எல்லாம் போகட்டும்னு சொல்லி பொறுத்து போயாச்சு. இதில் இன்னொரு பக்கம் என்னோடய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கேனாச்சும் வெளியே அங்கேயும் தலை தாம்பு பறிக்க போட்டுன்னா சந்தியா வீட்டில் குழந்தை குட்டியோட இருக்கும்போது பயந்துக்கிறா. அதனாலேயே எல்லாத்தையுமே கடந்து போகட்டும்னு சொல்லி பொறுமையாயிட்டேன்.